தேவையானவன் பாதமாகிய பாத சூரியனை வார்த்தை எனபவ தேவா திருநடனம். வாவடி தண்ணிலே அமுத சீலனே மாதவர்க்கும் தரும் கருணபூரணே. வாவடி தண்ணிலே அமுத சீலனே மாதவர்க்கும் தரும் கருணபூரணே. கேட்பது மினி எனக்கு காட்ட பாளைய கேட்பது மினி எனக்கு காட்ட பாளைய தேவா திருநடனம் தேவா. வணக்கம். என் நாட்டிலும் பொன்னாடாய் விளங்கும் தர்மநீதி அரசாண்டு வரும் வீரசேகர மன்னர் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். ஒரு பெண்ணை மணந்தேன். அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அந்த பெண் குழந்தை சின்ன குழந்தை இருக்கும் போது இறந்து விட்டாள் என்று மறுபடியும் இரண்டாவது தாரமாக வசந்தரா என்ற பெண்ணை மணந்தேன். இப்போது வசந்தாவை சந்திருக்கும். டாய் அறிவு,
ஐ சொய் அல்லாட்டினை வெள்ளக்கார கப்பலிலே வெக்கத்திரை. ஐ சொய் அல்லாட்டினை வெள்ளக்கார கப்பலிலே வெக்கத்திரை.
அதேதான் வேலை, அதே அதேதான் வேலை, அதேதான் அதேதான் வெய் வெய் அதேதான் வேலை. டேய் என்னடா எங்க போயிருந்த?
ஓ, நீ எங்க போயிருந்தா?
என்ன நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ, எலி பிடிக்குவா, எலி பிடிக்கா.
ஆ எலி எலி கூட பிடிப்பாங்க எலி. ஆ நாட்டு மக்கள் நலனை விசாரிப்பதற்காக சென்றேன்.
நல்லா இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
ம்
நல்லா இருந்தா நல்லா தானே போக போறேன்.
ஆ
அது எத்து மாதிரி தான் அடமானம் போட்டு பை தூக்கி ஊர் ஊரா வந்துங்கிறேன்.
நிலம் அடமானம் போட்டு பை தூக்கின்னு வர்றேன்.
என்ன பண்றது?
ஆ சரிடா, வசந்தராவை சந்திக்க வேண்டும்.
பைப்பேத்துட்டுனே நம்ம பண்ணட்டியா?
ஏ நம்ம நம்ம என்ன பார்ட்னர், நம்ம பொண்டாட்டி.
நீ ஒன்றரை முச்சு நான் ஒன்றரை முச்சு எதுவும் இல்லையா?
டேய் நம்ம மாடுன்னு சொல்லலாம், நம்ம வண்டின்னு சொல்லலாம், நம்ம வீடுன்னு சொல்லலாம், நம்ம பொண்ட நம்ம பொண்டாட்டி சொல்லக்கூடாது.
சரி, ஆ அதை பாரு நம்ம வீடு. ஆ அது மாதிரி நம்ம பொண்டாட்டி. ஓ, கம்பெனி ஒரு ஆள் தான் இருக்காம தனியாச்சியா?
ஆ ஆ சரிடா.
சொய்
ஆ வசந்தராவை சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ம் புறப்படு.
புறப்பட
ஏண்டா இந்த வெளியே போற கலர் வந்து தடா வந்தா அவரு நீ பேசாத, நான் பேச மாட்டேன். இனி வாச்சா நான் பேச மாட்டேன்டா.
எங்க அம்மாவுக்கு வெள்ளை மீச பாத்தியாங்க?
அது
மீச வந்துக்கிறோம்.
டேய் இரு இன்னும் கொஞ்ச நேரம். டேய் டேய் அறிவு, டேய் யாரு கவனிக்க பாரு.
ஏ போன லவடி கேப்பால்.
டேய் டேய் பேச பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
பா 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 பா.
என்ன பே என்ன பே எப்ப நல்லா இது எதுக்கு பே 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 பே.
அப்பா ஊம்பு பா.
டேய் டேய் யார் ஊம்பு?
அப்பா அப்பா டேய் அப்பா டேய் ஊம்புடா.
ஆ பே அங்கே அங்கே வா. டேய் ஏன் பேச மாட்டியா? ஆ ஆ ஆ ஆ ஆ
பா அப்பா பா அப்பா டேய் அப்பா ஊம்புடா.
ஆ ஆ ஆ
அப்பா டேய் நீ தான் ஊம்புடா டேய்.
எல்லாரையும் டேய் எல்லாரையும் எங்கடா அம்மா?
தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ
ஊமை மாதிரி நடந்தா அவங்க சொல்றாங்க, பேசாதாங்க.
பேசாதடான்னு சொன்னாங்களா?
நீ கப்ப போன வேணாத்துக்கு வெளிநாடு போயிருந்தில்ல, அந்த கோவத்துல அம்மா அப்படியே முறிக்கணுங்கிறாங்க.
ஆமா, முறிக்குன்னுக்குறாங்க.
அப்படியே முருங்கை மரத்தில் ஏற்றிக்கிறாங்க.
ஆ சரி, போறேன் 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 போறேன்.
பக்குமா லகுவா தட்டிக்கோ.
வசந்தரா வசந்தரா வசந்தரா.
வேலைக்கு ஆகாது.
ம் செல்ஃப் எடுக்கல.
ம் செல்ஃப் எடுக்கல, தண்ணி எடுத்துன்னு காலை கட்டிக்கோ.
வசந்தரா. ம் அடி வசந்தரா, நிலவுக்கு
என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது மலருக்குள்ளே.
எல்லடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு எல்மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. இந்த மலருக்கு எல்மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழி கல்மியால் என்னடி கோபம் கலையாய் பாய்கிறது. ஆ கலையாய் பாய்கிறது. உங்கள் கண்களுக்கு மேல் என்னடி கோபம் அனலாய் மாறியது. நிலவுக்கு எல்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
ம்.
குலுங்கும் முல்தானை சிரிக்கும் மத்தானை மிரட்டுவதேனடியோ. குலுங்கும் முல்தானை சிரிக்கும் மத்தானை மிரட்டுவதேனடியோ. உந்தன் கொடியிடை கண்டு படை கொண்டு வந்து கொள்வது ஏனடியோ. திருமண நாளில் மணவகை மீது இருப்பவள் நான் தாலி. திருமண நாளில் மணவகை மீது இருப்பவள் நான் தாலி. உந்தன் பக்தியை தீர்ந்து அத்தால் எனக்கு பார்வையை தந்து விடு.
டேய் சத்தியமா எனக்கு என்னவோ அந்த முந்நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் ஒரு பாட்டு
நிலவுக்கு எல்மே என்னடி கோபம் நெருப்பா எரி இந்த.
வசந்தரா, என்னடா வசந்தரா?
என்னடா டேய் கேள்ற கேள்ற
நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
ஏன்?
இவ்வளவு நேரம் எங்க போறதுங்க? ஏன் பண்ணுங்க? பொண்டாட்டி நாச்சு, பொண்ணு நாச்சு, இப்போ எவ்வளவு நாள் ஆச்சு?
எவ்வளவு நாளா நானும் வச்சுன்னு இருப்பேன், நானும் எவ்வளவு நாளா செஞ்சுன்னு இருப்பேன்.
கொஞ்சம் பாத்து
டேய் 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 டேய், எவ்வளவு நாள நீ வச்சுன? நான் இல்லாதப்ப அம்மா அம்மா கூட பாதுகாப்பா இருப்ப.
தெரியுமா ஆயிரத்தி முந்நூறுவா வாங்கின்னு போறேன், ஒரு பாட்டு பாடணும் எப்படியா பையா.
ஆ அப்படி. ம்
அதுல வேற உள்ள வேற ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய் கம்மியா கொடுத்துட்டாங்கன்னா போரு. முதலாளி ஏன் ஐம்பது ரூபாய் கம்மியா கொடுத்துருக்கீங்க? போன் பண்ணிக்காத
இங்க வாங்க.
ஆ
எப்ப அந்த பொட்டை பையனா கூட சேர்ந்து உனக்கு அந்த புத்தி வந்துக்கலாம்.
யார்
எப்படிக்கிறாமா நல்லா டெல்லி மாதிரி அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்தான். என்ன பாட்டு போனா போல முடிஞ்சு போச்சு. அவனுக்கு கடை பக்கம் சாரிக்கிற வச்சுக்கு போகுது. காலை முந்நூறுவா எடுத்து போய் மோய் கட்ட போறேன். அதான்
என்னங்க நீங்க சென்று எவ்வளவு நாள் கைவிட்டது சென்றுகளே, நாடு என்னாச்சு, மனைவி என்ன
வசந்தரா? ஆ ம் ஆமா. ஆ ஆ
நாடு நாசமா போச்சு,
பொண்ணு என்னாச்சுன்னு
ம்
குடிசோரா போச்சு.
கொஞ்சம் அக்கறை இருக்குதா?
நீ பத்திரமா இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஆஹா
ஆ பத்மாவதி
நீ இருப்ப, உன் மேல நம்பிக்கை வச்சுதான் போனேன்.
ஆஹா, அப்படியா?
ஆமா. ஆ ஆ ஆமா.
என்னங்க இங்க வாங்க. வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல இருக்கல, அது கால காலத்துல ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செஞ்சு உங்களுக்கு என்ன தோணலையா?
ம் என்ன தோணலையானா உன்னை எதுக்கு கட்டின்னு வந்தது? அதுக்கு தானே.
ஆஹா,
ஆ அதுக்கு தானே. நீ போய் மாப்பிள்ளை பாப்பன்னு தானே? இல்லை, நான் போய் மாப்பிள்ளை பார்க்கறேன்.
என்னது
ஏங்க
மா நான் போய் மாப்பிள்ளை பார்க்கறேன்.
நீ போய் மாப்பிள்ளை
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீ பார்க்க போற சிற நாளாகிற நீ.
ஆமா. என்ன என்ன என்ன?
எங்க அம்மா எவ்வளவு அழகான மாப்பிள்ளை நாங்க பாத்துக்கிறோம், நீ கூட அப்பேற்பட்ட மாப்பிள்ளை போய் பாத்துருக்க மாட்டோம்.
ஆ அதுக்கு தான்டா, அதுக்கு தான்.
என்ன என்னங்க நீங்க சென்று மாப்பிள்ளை தேட போறீங்களா, மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா?
ஆ ஆமா ஆமா.
அந்த சிரமத்தை உனக்கு வைக்கல,
ஆ பாத்தியா
ஆ பாத்தியா?
நான்
பாத்தியா?
நம்ம பொண்டாட்டி எப்படி எவ்வளவு கண்ணியமா இருக்குது.
ஆ ஆ ஆ நம்ம பொண்டாட்டி
இல்ல உங்க பொண்டாட்டி உங்க மனைவி உங்க மனைவி அது எடுக்காத, அது எடுத்தா உனக்கு வசனம் வருது, அது எடுக்காத.
ஆ ஆ ஆ
அத்தா உன் பெண்ணு கேத்த அழகான மாப்பிள்ளை பார்த்துட்டு.
ஆ நீ பாத்துட்டியா?
ஆமா,
ஆமாங்க ஐயா, அந்த நீ நீ பார்த்திருந்தா கூட அந்த மாப்பிள்ளை உன்னை எதிர்த்து கேள்வி கேட்பான்.
நீ பாத்துட்டியா? அட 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 டேய். ஆ ஆ ஆ
இவனை போய் நீ கேள்வி கேட்டுன்னு வச்சுக்கா, அவன் எதுவுமே உனக்கு பதிலே பேச மாட்டான்.
ஆ பதிலே.
நான் பார்த்த மாப்பிள்ளை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்,
ஆ
நீ அச்சுனா கூட அவன் திருப்பி அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டான்.
ஆமா ஆமா, என்ன நினைச்சுக்கிறான் அவனை?
ஆஹா, அப்பேற்பட்ட நல்லவன். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஆ
அப்படியே நீ மெத்தி பாரு, கம்மியாக இருப்பான், மறு வார்த்தையே பேச மாட்டான்.
ஆ அப்படியா?
அப்படியே செத்து போன போன மாதிரியா இருப்பான் பாரு.
டேய், அமைதியா இருப்பான், நல்ல பையன்.
கம்முனே இருப்பான், அப்படியே அமைதியா இருப்பான். நல்ல பையன், அடக்க உடக்கமான பையன்.
எங்க கம்பெனில எங்க வேலை செய்யறானா? ஆ சரி, அப்படி சொல்றே.
எங்க
எந்த நாடு, எந்த ஊரு, என்ன பேரு?
அப்படியா அத்தா?
ஆ ஆ ஆ
என்ன நாடு தெரியுமா? மதிவதனாபுரி நாடு.
ஓ, மதிவதனாபுரி நாடு.
மதிவதனாபுரி நாடு,
ஆமா, ராஜேந்திர மன்னன்.
ஆ பேரரசராச்சே,
ராஜேந்திர மன்னன்,
ஆமா,
பேரரசர் அவர்.
ஒரே மகன், ஒப்பற்ற மகன்,
அவன் நாட்டுக்கு.
ஆ
அவன் பேர் தான் சிவமணி.
ஆமா
ஓ
ஓ, என் மனைவினா என் மனைவிடா, என் மனைவினா மனைவி தான்.
அத்தா, அந்த சிவமணி இறந்து படமா இருக்கிறான்.
ஆ ஆ ஏய், இருந்து போன பிணத்தை, ஏய், இருந்து போன பிணத்தையா?
ஆமா,
ஏய், இரண்டு சுருண்டு மரம் இரண்டு மாஞ்சல், இரண்டு சுருண்டு மரம் இரண்டு மாஞ்சல், இரண்டு துணி கொண்டு கைவிட்டா.
ஆமா.
ஏய்,
என்ன பாத்துட்டா?
இரண்டு சுருண்டு மரம் இரண்டு மாஞ்சல், இரண்டு சுருண்டு மரம் இரண்டு மாஞ்சல், இரண்டு. ஏய் வா, ஏறி வா. டேய் டேய் சூர்யா, இறங்கி வாடுற, ஏறி வா. செத்து போன பணத்தையா என் பொண்ணுக்கு? அடி பாவி. ஏய்,
நான் பார்த்துச்சு மாப்பிள்ளை பொண்ணு கட்டி தரியா தரமாட்டீங்க?
கட்டி தர முடியாது.
முடியாதா?
யாருன்னா இறந்து போன பணத்தை.
அப்படி முடியல நீ கட்டத்துல அடிச்சு
ஆ
உம்மால நீ அவன் தான்
ஆட்டத்துக்கு போவ. ஏய் அத்தா, வாடா, தலையறா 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 தலையறா.
டேய் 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 ரெடியாகிறான் ரெடியாகிறான் ரெடியாகிறான். தாலி மேல கைத்துல அப்படியே வைக்கிறான் பாரு. ரெடியாகிறான். ஏ வா வாடா வாடா, சரி வா.
எங்க வா சொல்ற?
உங்க உரத்தால.
நான் சொல்றதுதான் சொல்றேன்.
ஏய் ஒருத்த வேலைக்கு வர பாடிசா,
ஏய்,
டேய் கட்டத்துல அர்றா,
ஏய் பாடிசே, டேய் தேவடியா பையன் வேலைக்கு வா, தாலி அறமா.
யார் பாடி? டேய், யார் பாடி?
தலையறா
அரே
டேய் டேய்
அர்றா அர்றா.
அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
சரி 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 வா, சரி வாடா வாடா வாடா,
என்ன என்ன சரி வா பச்சேரி
என்ன வாடான்றா
சரி வா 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 வாடா, இட்டுன்னு வாடா.
வா, இன்னைக்கு எந்த தேவடியா பையன் உனக்கு போடு போட்டு அவங்க அம்மா புத்தி சாவச்சிருக்காங்க.
டேய் இட்டுன்னு வாடா, இட்டுன்னு வாடா, டேய் இட்டுன்னு வாடா, உன்னை
கேள்றா.
ஏய் தேவடியா அவன் கேக்குறான், அவன் கேக்குறான்.
சாவடிக்கிறேன், இட்டுன்னு வா. டேய் டேய், ஏன் எதிர்வே தேவையான.
நான் பார்த்து மாப்பிள்ளை கடுத்துறேன் இல்ல கேளண்ட ஒரு வார்த்தை கேளண்டா.
நான் என்னன்றா, ஒரே மகன், ஒப்பற்ற மகன், அச்சோடு பேச மாட்டான்.
சரி இட்டுன்னு வாடா, இட்டுன்னு வாடா.
என்ன கட்டி வைக்கிறியா?
நாட்டு மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க, இட்டுன்னு வாடா,
என் மூஞ்சி மேல காத்து போறாங்க. குடும்பம் மாடா இது, குடும்பம் மாதிரி சரியான பாடுச்சு குடும்பம் இருக்குண்டா.
இட்டுன்னு வாடா. டேய் இட்டுன்னு வாடா,
வித்த காட்டாத ரெடியா, வித்த காட்டின பாடுச்சியா, வித்த காட்டாத.
ஆ இட்டுன்னு வா. பாடி தானே இறங்கி வந்தேன்னு வச்சுக்கோ, உடம்பு மேல பின்னிடுவேன்.
நான் சவதமா கருத்தறியா?
ஆனா சத்தியமா ஐயா, நான் இருமா, நான் காமெடிக்கோ பெருமைக்கோ சொல்ல ஐயா, சத்தியமா என்னை பெத்து எடுத்த அப்பன் தான்.
டேய் டேய்,
நான் உண்மை காமெடி சொல்ல, உண்மையில அப்பன் தான்.
ஐயோ அடே, ம் ஆ
வீட்டுல தான் நீ அப்பா. நான் இதை போய் அப்படியே போய் எங்க அம்மாவை சொல்லுவான், இதை தேடி அப்பா சொல்லி என்ன ஒரு பிள்ளைய போட பாடுச்சா போடா போட்டா.
சரி தள்ளு. டேய் இட்டுன்னு ஆ பாடி தான் வா.
இட்னோடா இட்னோடா அம்மா இட்னோடா.
யாருக்கு அம்மா?
ஏய் இட்டுனோடா.
எத்தனை அம்மா தான் வச்சுக்கலான்னு தேவையா பையன் நீ.
ஆ வா வா வசுந்தரா, வா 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 வா. ஏறு ஏறு
வாடா.
போ ஷூ கூட வாடா எத்தனை போட்டுன்னு வருவேன், அது கூட வாடா வாங்க மாட்டேன்.
ஏறு. சொந்தப்பா
இப்போ கூட நான் சம்பளம் வேணா அங்கே போய் பையில எடுத்து வச்சுக்கோ, வச்சுட்டு வந்துருப்பேன். போ நூறுரூபா கொடுப்பேன் அந்த பெட்ரோலுக்கா,
வசுந்தரா.
என்னங்க
ஆ ஏந்திரு.
அப்புறம் மூணாயிரத்தி ஏழு அத்துக்குவாங்க.
ஆ ஏடி.
இதானே கேட்க முடியும்,
வாங்க,
ஆ
தேவையா பையன் வீட்டில் கேட்க முடியும் உனக்கு.
உன் மகளை பாக்குற, அவ சமத்தை கேட்டு வர.
ஆமா. ஆ
நான் அரண்மனை இருக்கிறேன்.
ஆட
அப்படியா?
ஆமா வாடா.
சரி. ம்
ஐயோ please help me take it easy.
ஏந்திரு ஏந்திரு.
என்ன பண்ணப்பா என்ன பண்ணப்பா? புஸ்கா புஸ்கா முடிச்சு கிடக்குறேன்.
ஏய், என் மகன்கிட்ட போயிட்டு சம்மதம் கேட்கணுமா? இறந்து போன பிணத்துக்கு நான் சம்மதம் எப்படிடா கேட்பேன்?
எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி தேடி போய் ஒரு கல்யாணம்
எப்படி கேட்பேன் நான்? எல்லாத்துக்கும் தேவடியா பையன் தேவடியா பையன் நீங்க. ஆ ஆ சரி, பத்மாவதி கிட்ட போய் சம்மதம் கேட்கணும்.
இப்போ என்ன பண்ணணும்? சம்மதம் கேட்கணும்.
ஆ புறப்படு புறப்படு.
அப்புறம் ஓடி நான்
ஆ ஆ ஆ ஏ ஏ ஆ
ஓகே. இதுல இவர் தட்டு அவர் தகரம். நம்ம
வாடா. ஆ
தட்டு தகரம்.
நகரம் அங்கதான்.
ஐயோ பாருவா, நான் கம்பெனி துரோகியா
டேய் ஏடா டேய் டேய் நிர்வாகியா
நிர்வாகி இல்லை, நிர்வாகிடா அவரு.
நிர்வாகியா?
தட்டுனா தகர்னா தட்டுனா தகர்னா.
தட்டு தகரம் வாங்கலைன்னா இவன் பிடிக்கல, வாங்கலைன்னா ஆகல.
நான் என்னடா, நான் சத்தியமா என் உயிர் போற வரைக்கும் இங்க தான் இருப்பேன், நீ மாற மாட்டேன். அடுத்த வருஷம் இந்த தேவடியா போயிருந்தேன்னா நான் வந்து எனக்கு உனக்கு செட் ஆக மாட்டேன்.
வா வாடா.
நீ மட்டும் செட் ஆக மாட்டேன். ஆ இவன் என்ன பண்றான் தெரியுமா?
என்ன பண்ணா?
இவனா
டேய்
ஹேய், ஏறி வந்தாங்க என்னன்னு
இந்த தேவடியா பையனா? அந்த தேவ ஏய் ஏந்து வாப்பா, ஏந்து வா அப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ கொஞ்சம் சென்று ஓய்வு எடுத்து விட்டு நம்மள வாங்கி வச்சுக்கிறேன் பாரு. எத்தனை போயா உன் பொண்டாடி தாலி அத்துக்கோ. அதான்
யார தேவடியா பையன் கேக்குறீங்க?
அதே மாதிரி
டேய் யார கேக்குற?
அவனு தானே கேட்டா.
யாரு கீழே இருக்கும்போது யாரு கேட்டா?
ஓஹோ, உன்னு கூட கேட்டா. அட போட்ட.
யாரு?
அண்ணா, ஓ எங்க மாமா எவ்வளவு சாதனை பண்ணியே தெரியுமா தெரியாத உனக்கு?
எனக்கு தெரியாதுப்பா.
அவர் பெருமை நான் சொல்ல பாருப்போ.
அப்படியா?
ஆ ஓ என்ன பெருமையாவா?
என்னடா பெருமை? ஏய், எனக்கு தெரியாது என்ன சாதனை படிச்சுட்டான்.
எங்களோ என்ன?
டேய்
ஓ மெட்ராஸ் போகணுமாடா? மெட்ராஸ்
டே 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 அந்த கதையா?
ஆ ஆ பீச்சுலா.
ஆ சொல் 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 சொல்.
ஆ வணங்கண்ணா.
ஏய்
டேய்
ஓ
சூர்யா, நல்லா தூக்கி சொல்லு.
என்ன என் பெருமை?
தூக்கி தான் சொல்ல போறேன்.
டேய்
அதான் தான் தாடி போட்டு வந்து துணி எடுக்க போகணுமே.
யா என் பெருமை சொல்ல போற?
ஐயோ உன்னை பத்தி நான் பெருமையா சொல்ல போறேன்.
டேய் டேய் யாருடா?
சிரிக்காத, ஜிலேபி வாயா, சிரிக்காத சிரிக்காத. பத்தாயிரம் முள்ளடா பாய்.
சம்மதானா?
என்ன சூத்தா டெலிபோன் பூத்தாடா.
காலையில வாங்கல, வாங்கிட்டியா?
வாங்கிருந்தேன் ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தாங்க. எடுத்து எல்லாத்தையும் தோத்தணும்.
எத்து ஒத்து மொத்தது பின்னாடி ஒத்து
சரி விடு.
வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டாரு அவர் காசு.
அம்மா பாருமா எப்படி இருக்கிறான், தூள மாட்டாங்க.
எப்படிங்கிறான்?
பெருமாள் கோயில் சேவர் அடிக்கிறான் அடிக்கிறான். நான் முன்னாத்திலேயே கட்டாம வந்தேன், நாங்க உள்ள பட்டு பட்டு. வா நல்லா உன்னை பத்தி பெருமையா சொல். ஸ்டைலா நில்லு, ஸ்டைலா நில்றானா, ஸ்டைலா நில்றானா என்ன இத
சரி சொல்ற டேய்
ஏய் பட்டு பட்டு
வா மூ
டேய் சொல்ற
சொல்றா நீ வர.
ஓ பட்டு பட்டுன்னு நானா சரி ஸ்டைலா நில்லு.
ஆ பின்னா வர்றான் பக்கத்துல நின்னா தான் வருமா?
ஐயோ ஸ்டைல்.
ஏய் இது என் கையில இருந்தா தானே எனக்கு சொல்ற நீ.
ஆஹா ஐயா நாங்கள் என்ன பண்ணோம், கம்பெனி துணி எடுத்து மெட்ராஸ் பாரிஸுக்கு போனோம்.
போனா
பொம்பளை வாசிக்காரெல்லாம் துணி எடுத்துனா நாங்கள் பப்புனு வாசிக்காரங்களாம் நான் துணி எடுத்துன்னு நான் முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணாங்க முதலாளி என்ன பண்ணாரு, அம்மா துணி எடுக்கணும் சீக்கிரம் எடுத்துக்கினாரு. நான் என்ன பண்ணேன், அவன் பாடு துணி எடுத்துனாங்க. மா கோவிந்துமா கொஞ்ச நேரம் கம்மு தான் அந்த போனு வர வச்சுங்கிற என்ன இப்போவே இந்த ஆட்டம் ஆடுறேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் முன்னாடி இன்னும் ஆட்டம் ஆடி இருப்போம். என்ன பண்ணுறது வா வாங்க. என்ன பண்ண எல்லாம் துணி எடுத்துனா அடே தம்பி மச்சான் என்னடா மாமாண்ணே வாடா கடைக்கு போலான்னா. ஏ டீ கடைக்கு தான் கூப்பிட்றேன். நேரா இவன் முன்னாடி போனா ஒயின் ஷாப் எங்கன்னு கேட்கறான். மெட்ராஸ் மெட்ராஸில் போய் நம்மளுக்கு தெரியுமா என்ன பின்ன போயிருந்தா தெரியும்.
டேய் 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 இதே சொல்லுகிறான்.
என்ன உன்னை பற்றி பெரு சொல்லிட்டு வர இருப்பா
கார்னர்ல இருக்கிறேங்க, பாரிஸ் கார்னர்ல இருக்கிறேன்.
அட வேணா வேணா போலாம்.
இருப்பா பாதியிலே சொல்லிட்டு போனா அவங்களுக்கு என்ன தெரியும்?
டேய்
சூறா சூறாம போடு.
பாரிஸ் கார்னர்ல இருக்கிறேன்.
என்ன என்ன போனா மெட்ராஸுக்கு போய் என்ன பண்ணா போய் ஒயின் ஷாப்ல போய் ஒரு குவார்டர் சாப்பிட்டாம்பா.
ஒயின் ஷாப்
குவார்டர் சாப்பிட்டு வந்தா நான் கம்முன்னு தானா நேரா மெரினா பீச்சில் போய் வேன் நின்றுச்சோ இல்லையோ இறங்கி திப்பு திப்புன்னு ஓடினான்.
ஏன்
இவன் எங்கடா இறங்கி போறான்னு பார்த்தா இவன் முன்னாடி போய் பார்த்தா தான் தெரியுது. இங்க மெரினா பீச்சில் முழு மீனத்து களை மாலை பஞ்சு போட்டு கொடுப்பான். அந்த மீன் பார்த்தோன்னே இவனுக்கு எப்படி தெரியல. போன வாரத்துல ரெண்டு மீன் வாங்கினா லபுக்கு லபுன்னு உள்ள விட்டான். அவன் எண்ணி குத்துனானே கடவுள் தான் தெரியும் போலுக்குது. உள்ள போன மீன் அப்படியே பிராயுது போலுக்குது.
டேய் டேய் டேய்
சூர்யா வயிற்றுக்காகறான்றான். இது நான் குழந்தை எங்கன்னா ஓரமாக வச்சுட்டு மனு தள்ளிட்டு வந்தானா இவ்வளோ பேர் உருவு தேத்துமே மெரினா பீச்சில் அங்கே வர இருக்கா. அன்னையும் நல்ல நேரம் பார்த்து ஒரு நாலு மணி தார் பக்கத்தில் லைன் அடிக்க வச்சுட்டு ஆபத்து பாவல போய் வரான் தான் சொன்னேன். அந்த பட்டா விட்டு தோசை சோத்து உக்காந்தானே ஆளு அடிக்குது பாரு. அஞ்சு வருஷம் மோட்டர் மாதிரி ஆவாத போட்டு யாரு சட்டால வைத்தால போச்சாங்கன்னா இவ்வளோ ரூபாய் ஊற்றி நம்மளை செலவு பண்ணிட்டு போறாங்களே.
டேய் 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 ஏய் போய் வேணா வேணா.
ஏய் அவங்க தலை இருக்கிறான் வைத்தலைக்கிறான். இவ்வளோ ரூபாய் ஊற்றி முதல்ல செலவு பண்ணிட்டு போறாரு. முதலாளி என் மச்சான் ஒரு முப்பது ரூபா ஊற்றி தண்ணி கடை வேணா பயங்கரமா போட போறான். அந்த பட்டாவளி சோறு சோறு தோல் மேலே போட்டுக்கிட்டேன். நம்பூர் ஏரி கரமா நடந்து வர மாதிரி நடந்து வரோம். நாங்கெல்லாம் கடையில் குளிச்சுனா வரோம். டேய் தம்பி சூர்யாண்ணா என்னடா மாமா அண்ணன் கால் எங்கடா கை ஊற்று மச்சாண்ணா நேரம் என்ன பண்ணேன் ஏன்னா தண்ணி பார்த்தா கடையில் எவ்வளோ விஸ்தாரமாகுது போய் கைன்னு வந்தாங்க.
டேய் டேய் டேய்
போய் கைன்னு வந்தான்னு சொன்னேன். போய் அந்த கரை அலாடிக்கிற ஓரத்தை இப்படி உக்காந்தானே ஆளு அலாடி மோதி இப்படி தாளை பூர்த்து அப்படி நம்மள மாரி உக்காந்தே இருந்த முடியாதா?
டேய்
அலாடி மோதி இப்படின்றான் ஆளை பூர்த்து. எப்படியும் அலாடி தள்ள காலை கண்ணு ஏறி வர பாவினா தண்ணி விட்டுக்கிறாம்பா. உப்பு மண்ணை வாரி புல்லா தேசிக்கிறான் உள்ள
டேய் டேய்
ஓடி போறான் பொட்ட.
கேட்டாங்களா?
மகளே பத்மாவதி.